முரளி எங்க இருந்தாலும் கக்கா போகிற இடத்துக்கு வரும்.
யார் என்று தெரிகிறதா?
போடா போரி.
தடை.
சப்போஸ் நம்ம காட்டுக்குள்ளே போனோம்னா தண்ணி தாக எடுத்தோம்னா இதை இப்படி பிரிக்கிறோம், போனோம் சாப்பிட்டு.
நம்ம நைட்டு தங்குறதுக்கான ஊஞ்சல் செய்ய போறோம். ஊஞ்சலில் படுக்க. இப்போ டைம் இல்லை, இப்போ டைம் இல்லை.
கிரீஸ் டப்பாவை எப்படி எட்டி வச்ச?
நம்ம பாறையை தள்ளி விட்றாத. வா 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 வா.
தம்பி, என்னப்பா பண்ற? கக்கா போயினுக்கிற வாப்பா.
ஏன் வருஷம் பிரியாணி எத்தனை வந்து பிரியாணி எத்தனை ஹாட் பாக்ஸில் பெருசாக எதனா போட்டு.
ட்ரக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்விம்மிங் பூல் ஒரே க்ரௌடாக இருந்துச்சுனால சரி போயிட்டு வந்து குளிக்கலான்ட்டு கிளம்பிட்டோம்.
இப்படிதான் போனோம்.
இந்த பாதைக்கு போனா அந்த பக்கம் வருமா?
வரும்.
நமஸ்தே முரளி.
முரளி எங்க இருந்தாலும் என்ன சட்டி பண்ணி வச்சிருக்காரு. முரளி எங்க இருந்தாலும்
முரளி எங்க இருந்தாலும் கக்கா போகிற இடத்துக்கு வரும்.
யார் என்று தெரிகிறதா? இவன் தீ என்று புரிகிறதா?
போடா போரி.
தடைகளை வென்றே சரித்திரம் படைத்தவன் ஞாபகம் வருகிறதா?
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
யாருக்கும் பயந்தவன் இல்லை இவன் யாருக்கும்.
இப்ப ஏன்டா பயப்படுற?
அவனை பார்த்தா பயங்கா.
இது சாப்பிடக்கூடிய இலை தான். சப்போஸ் நம்ம காட்டுக்குள்ள போனோம்னா தண்ணி தாக எடுத்தோம்னா இதை இப்படி பிரிக்கிறோம், போனோம் சாப்பிட்டு.
நான் தான் உங்க பேர்கல்ஸ்.
கத்தம்.
அமெரிக்கா இராணுவத்தில் பணிபுரிஞ்சிருக்கேன்.
பியர் பாட்டில் மூடி மாறிக்கிறான் இவன். அமெரிக்கா ராணுவத்தில் இருக்கிறான்.
அது உயிர் பிழைக்கும் சில சமயங்கள்ல எப்படி உங்களை உயிர் காத்துக்கணும்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்லித் தரப்போறேன். என் பின்னாடி வாங்க தம்பி.
ஊந்துரு.
இப்போ இதில் வந்து நம்ம நைட்டு தங்குறதுக்கான ஊஞ்சல் செய்ய போகிறோம்.
அது பூச்சி எப்படிதான்
ஊஞ்சலில் படுக்க. இப்போ டைம் இல்லை, இப்போ டைம் இல்லை, நம்ம போகணும்.
கிரீஸ் டப்பாவை எப்படி எட்டி வச்ச?
அப்புறம் வந்து நான் செஞ்சு தரேன், வாங்க. நான் வச்சுக்கிறேன்டா. ஏ எட்டு வச்சிடாது இரு.
2 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் வந்துட்டோமா ஃபால்ஸு?
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஏ என்ன இரு அதுல.
இன்னும் மேலே போனையா?
இதுல கால வேடா, இது இது நேரம் இருக்கு பாருடா.
ஓ மாமா டவுசர் கண்டுச்சு, அம்மா டவுசர் அவுந்துச்சு.
பாத்து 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 பாத்து.
ஓ மாமா டவுசர் கண்டுச்சு.
தடா கூப்பிடுங்க ப்ரோ.
இன்னும் போனோமாடா?
ஏ சதீஷ் சதீஷ்.
ஃபர்ஸ்ட் டைமா?
போ போ மேலே போ தம்பி, போ, நான் காப்பாத்துறேன். அருமையான போட்டோ, லைக்கு பிச்சுக்கும். பாறையை தள்ளி விட்றாத. வா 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 வா. நண்பனை காப்பாத்துறான் பாரு, அவன் தான்டா. நட்புக்கு ஒரு கோயில் கட்டணும்னா உங்களுக்கு தான்டா கட்டணும். ஏ இங்க இது ஏறத்துக்கு கஷ்டம் கொஞ்சம், பாத்துக்கோ.
அடிங்கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல.
அப்படியே வந்துரு. அப்ப இப்படி வா, நான் கை கொடுக்குறேன் வா. என்ன வாடா, வீடியோ எடுப்போம்.
தடா கேவ.
கை குடுறா, கை குடுறா, கை குடுறா, காப்பாத்து.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
எனக்கும் பாயாசம்.
வெற்றிகரமாக மேலே இருந்து கீழே இறங்கிட்டாச்சு. தம்பி என்னப்பா பண்ற? கக்கா போயினுக்கிற, அப்படி பாப்பா.
தடா எப்படி இருக்கு? வரமாட்டீங்களா?
எப்பா என்னங்க அது பாட்டு போயிட்டே இருக்கு. தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர் சொல்லிட்டு தான் இருக்காங்க தவிர போயிட்டே இருக்குது. போக போக ரொம்ப டஃப்பாக இருக்குது பாறை அந்த ஏறத்துக்குலாம் சத்தியமாக முடியல. சரி பாதி தூரம் போயிருப்போம், அதுக்கப்புறம் செட் ஆகலை, திரும்பி வந்துட்டு இருக்கிறோம். ரொம்ப கஷ்டங்க. என்னங்க இது, ட்ரெக்கிங் போயிட்டு வந்து குளிக்கலான்னு பார்த்தா க்ரௌடு கம்மியாகும் நினச்சா இன்னும் க்ரௌடு அதிகமாகிடுச்சு. சரி இதை பார்த்தா வேலைக்காகாது, குளிச்சிட்றா தண்ணியிலன்ட்டு குளிச்சிட்டோம். அப்புறம் தாங்க இந்த வெயில் சூட்லேருந்து எப்பா ஒரு ரிலீஃப் ஆச்சு பாருங்க. அப்பாடி அப்பா.